ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சிலிம் பரபரப்பான கதை கலங்க வசமாக மாட்டிக்கிட்டே கார்த்தின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் வந்து கார்த்தியோட எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய போதான்னு சொல்லி பார்க்கலாமா? அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய போகிற உண்மையை வச்சு வந்து கார்த்தியை வந்து வெளியே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா? ஏன்னா வந்து சந்திரகலா வந்து அந்த அளவுக்கு வந்து பிளான் போட்டிருக்காங்க. சந்திரகலா எந்த அளவுக்கு பிளான் போட்டிருக்காங்க, என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பா பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகலா வந்து ரொம்பவே பிளான் போட்டுட்டாங்க. பிளான் போட்டது மட்டும் இல்லாமல் வந்து இவனை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பி ஆகணும்னு சொல்லி முடிவும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கார்த்தியும் சந்திரகலா ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட போய் பேசுகிறாங்க. இது மாதிரி நீ இந்த குடும்பத்துக்கு பண்ணுறதுலாம் வந்து நீ ரொம்பவே தப்பானது, இதை நீ மாற்றிக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சா சந்திரகலா வந்துட்டு நான் ஏன் மாற்றணும், நான் ஏன் வந்து மாற்றணும்னு சொல்கிறாங்க. இல்லை, நீ இந்த உங்கள் அக்காவுக்கு பண்ணுறது துரோகம்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கு துரோகம் பண்ணுறா இது எனக்கு தெரியும், நீ வந்து எனக்கு ஒன்றும் அட்வைஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கார்த்தி சொல்கிறாரு, நீ இந்த இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் யார் யார் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுன்னு பார்க்கலாம். எங்கள் அக்காவுக்கு உன்னை பற்றின எல்லா உண்மையும் நான் சொல்ல தான் போகிறேன், கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையும் சொல்ல தான் போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க கார்த்தி. அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறதுன்னு சொல்லி சவாலில் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் போடுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து வேகமாக அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பாட்டி ஃபோன் பண்ணும்போது ரேவதியோட அப்பா வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. கார்த்திகிட்ட கொடுக்கும்போது என்ன பாட்டி எதுவும் பிரச்சனையான்னு கேட்கும்போது இல்லை இல்லை பிரச்சனைலாம் இல்லை, இது மாதிரி வந்து கோவிலில் வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க, நாளைக்கு வந்து நீ வந்து வந்து நேரில் வந்து கையெழுத்து போடலைன்னா வந்து இந்த கோவில் வந்து ஜப்தி பண்ணிடுவாங்களாமா, கவர்மெண்ட்டுக்கு போயிருமாமா, அதனால வந்து இந்த கோவில் வந்து நீ வந்து கண்டிப்பாக வந்து கையெழுத்து போட்டாகணும் இந்த கோவிலுக்காகன்னு சொல்கிறாங்க. பாட்டி அதை பற்றி நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் வந்து பார்த்துக்கறேன்ல, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பற்றி யோசிக்கிறீங்க, பேசாமல் இருங்க பாட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் அப்படி சொன்னாலுமே வந்து கார்த்தி ஒரு பக்கம் வந்து சொல்லிடுறாரு. ஆனாலும் கார்த்திக்கு வந்து இது வந்து ஒரு பிளானாக தோணுது. அப்போ வந்து மயில்வாகனம் கரெக்டாக வந்து மயில்வாகனம் என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு பிளானு கார்த்திக், கண்டிப்பாக வந்து உன்னை மாட்டி விடுறதுக்காக தான் வந்து யாரோ இப்படி பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக உன்னை மாட்டி விடுறதுக்காக தான் வந்து இப்படி வந்து பண்ணியிருக்காங்க, இது வேலை சந்திரகலா வேலையாக தான் இருக்கும், ஏன்னா வந்து சாமுண்டீஸ்வரி அத்தைக்கிட்ட வந்து உன்னை மாட்டி விட்டு நேருக்கு நேராக மாட்ட வைக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறாரு, கண்டிப்பாக நான் மாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் கோவில் வந்து ஜப்தி பண்ணுறதுலேருந்து காப்பாற்றி ஆகணும், கண்டிப்பாக வந்து இது பாட்டியோட தாத்தாவோட ஒரே ஆசை, கண்டிப்பாக வந்து கோவிலை வந்து அரசாங்கம் இடத்துக்கு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறாங்க. அப்போ வந்து கார்த்தி ஓரளவுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ரேவதி வந்து ரேவதி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. இது மாதிரி ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ரேவதி சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பாருங்கள், நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, துர்காவோட கல்யாணத்தை எப்படிலாம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து துர்கா கழுத்தில் ஏற்கனவே கழு நவீன் கழு தாலி கட்டிட்டாரு. இது வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பொண்ணுங்களுக்குமே தெரியும். ஆனால் வந்து அவங்க அம்மாவுக்கு மட்டும் சாமுண்டீஸ்வரிக்கு மட்டும்தான் தெரியாது. இன்னும் துர்காவோட பிரச்சனை வெடிச்சுக்கு முன்னாடியே வந்து கார்த்தியை பற்றி எல்லா உண்மையும் தெரிய வருமானு பார்த்தா கண்டிப்பாக தெரிய வர போகிறது கிடையாது. சந்திரகலாவை பற்றி எல்லா உண்மையும் தெரிய வரப்போகுது. ஒரு பக்கம் வந்து சந்திரகலா வந்து துர்கா கழுத்தில் தாலி இருக்கிறத பார்க்க போகிறாங்க, துர்காவை வந்து மாட்டி விட போகிறாங்க. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.